சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த கருக்கப்பட்டியில் வாய்த்தகராறில் இளைஞர் வாகனங்கள் மற்றும் தடுக்க சென்றவர்கள் சரமாரியாக தாக்கிய இளைஞர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த மேலும் தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் நடராஜன் இணைப்பில் இருக்கிறார். நடராஜன், வணக்கம். தற்பொழுது இளைஞர்கள் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர். அங்குள்ள கள நிலவரம் என்ன?
சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தாரமங்கலம் அருகே கருக்கப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் வாலிபர் தினேஷ். இவர் தாரமங்கலத்தில் உள்ள ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்த பரத், கோகுல், நாகராஜ், கணேஷ், ஐயந்துரை, பிரதாப் ஆகியோர் தினேஷ் வேலை செய்த ஜவுளி கடைக்கு துணி எடுக்க சென்றுள்ளனர். கடை மூடும் நேரமான இரவு 10 மணிக்கு சென்று 1 மணி நேரமாக துணியை பார்த்துவிட்டு எடுக்காமல் திரும்பி சென்றுள்ளனர். இந்த நிலையில் அங்கு நடைபெற்ற பொதியம்பட்டி மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு துணி எடுக்க வந்த இளைஞர்கள் வந்துள்ளனர். அவர்களை பார்த்த தினேஷ் கடைக்கு வந்து 1 மணி நேரமாக துணியை பார்த்துவிட்டு துணி எடுக்காமல் ஏன் வந்தீர்கள் என கேட்டுள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த இளைஞர்கள், அது எங்கள் விருப்பம், நீ எதற்காக கேட்கிறாய் என்று கூறி வாலிபரை அடித்து தாக்கினர். இதை தட்டி கேட்ட அப்பகுதியைச் சேர்ந்த ரம்யா, விஜயா, பேபி, காயத்ரி, பரிமளா ஆகியோரையும் அடித்து தாக்கியுள்ளனர். தொடர்ந்து அவர்களின் வீடு தேடி சென்று அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள், கார் ஆகியவற்றை அடித்து நொறுக்கி சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் இதை தடுத்து சென்றவர்களையும் தடியால் அடித்து காயப்படுத்தினர். இதில் காயமடைந்தவர்கள் ஓமலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் மற்றும் காரை கொலைவெறி கொண்டு தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்களை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் கொடுத்துள்ளனர். இதனிடையே 2 தரப்பைச் சேர்ந்த 13 பேர் மீது தாரமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி தொடர்ந்து தேடி வருகின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நடராஜன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.